தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வெற்றியின் நாயகனே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம் ஐயா. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீர் ஆண்டு வழி நடத்துகிறீரே, நன்றி. உலகின் மீது வெற்றி கொண்டவராய் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் வெற்றியின் பாதையில் வழிநடத்துகிறவராய் இருக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறியதை போல துன்பத்தை, போராட்டத்தை வெற்றி கொண்டவர் நீர் என்று நாங்கள் விசுவசிக்க செய்தீரே, நன்றி அப்பா. உள்ளத்திலே இல்லத்திலே உம்மை பதிய வைத்து வாழுகிறவர்களாய் நாங்கள் மாறினோமே, நன்றி செலுத்துகிறோம். எங்களையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் தெய்வம் பின்தொடர்ந்து ஆசீர்வாதத்தினால் நிரப்பினீரே, நன்றி. புதிய இரக்கம், புதிய ஆற்றல், புதிய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்படுவதாக. இந்த இரவை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த இரவிலே தெய்வம் எங்களோடு தங்கி இருப்பீராக. துணிவோடு இருக்கிறவர்களாய், துணிவு நிறைந்தவர்களாய் நாங்கள் இருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உம்முடைய அன்பின் கரம் கொண்டு தாங்குவீராக. உம்முடைய வல்லமையுள்ள கரம் எங்களோடு இருப்பதாக, எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு இருப்பதாக. பாதை காட்டுகிறது எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே நன்மைத்தனங்களில் எங்களை வேரூன்ற செய்வீராக. புனிதர்கள் மறைசாட்சி எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவிலே நிம்மதியான உறக்கத்தினால், ஆசீர்வாதமான கனவுகளினால் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். Good night. God bless you. Have a sound sleep.